வணக்கம் தோழர்களே. பாலஸ்தீன நாட்டை சுதந்திர நாடாக மேற்கத்திய நாடுகள் அறிவித்திருக்கின்றன. இது ஒரு பெரிய அதிர்ச்சியை ட்ரம்புக்கு கொடுத்திருக்கு. நெதன்யாகுவுக்கு பெரிய பின்னடைவை உருவாக்கி இருக்கிறது. இன்னும் பல நாடுகள் ஒவ்வொன்றாக பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக அது சுதந்திர நாடு என்று அறிவிக்க வேண்டும் என்று ஒருங்கிணைய ஆரம்பித்திருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக நெதன்யாகுவுக்கு மாறி இருக்கிறது. என்ன நடந்தது உங்களுக்கு தெரியுங்க. ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டுமாம் அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. வந்து ஒட்டு திண்ணையில படுத்துக்கிட்டு நம்மளவே வீட்டை விட்டு கிளப்புனா எவ்வளவு இழிவான செயலோ அதைத்தான் இஸ்ரேல் செய்தது. ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி பிழைப்பு தேடி உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக யூதர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் எங்க பாலஸ்தீனத்துக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆக்குபை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தங்களை வளர்த்துக்கிட்டு தங்களுக்கான பேங்க்கு, தங்களுக்கான அதிகாரம், தங்களுக்கான வேலை அப்படின்னு எல்லாத்தையும் பக்காவா உருவாக்கி பாலஸ்தீனத்தினுடைய பெரும்பகுதியை கைப்பற்றி இஸ்ரேல் என்கிற தனி நாடாக அறிவித்துக் கொண்டது. இதான் சுருக்கம். ஒரு நாட்டுக்கிட்ட போய் அடைக்கலம் கேட்கிறாங்க, அந்த நாட்டுக்கிட்ட உதவி கேட்கிறாங்க, எங்களை காப்பாத்துங்கன்னு கதறாங்க. அந்த நாடு அவர்களுக்கு உதவுகிறது, அவர்களுக்கு உணவளிக்கிறது, தங்க இடம் கொடுக்கிறது. கடைசியில சொந்த நாட்டு மக்கள் அகதிகளாயிட்டாங்க. இந்த பாலஸ்தீன நாட்டிற்கு அங்கீகாரம் கிடைக்கல, அது ஒரு நாடாகவே உலக நாடுகள் ஒத்துக்கொள்ளல. ஆனா இந்த நாட்டை கொள்ளையடிச்சு திருடி எல்லைய புடிச்சு அந்த மக்களை காலி செஞ்ச இஸ்ரேலை நாடாக அறிவித்திருக்கிறது. இஸ்ரேல் ஒரு தனி நாடாக அறிவிக்கப்பட்டது 1948ல. அப்ப ரொம்ப காலமா இருக்கிற பாலஸ்தீனத்தை தெருவுல விட்டுட்டு இஸ்ரேலை அங்கீகரித்தது. இன்னொன்னு, ஐநாவும் பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கல. இப்ப பாலஸ்தீனத்தை ஐநா அங்கீகரிச்சிருந்தா அது ஒரு நாடா இருக்கும். ஒரு நாட்டின் மீது இவ்வளவு கொடூரமான தாக்குதலை எல்லாம் நெதன்யாகு பண்ணிட முடியாது. அது உலக நாடுகள் சட்டத்துக்குள்ள வந்துரும், உலக நாடுகளுடைய பேச்சுக்குள்ள வந்துரும், பஞ்சாயத்துக்குள்ள வந்துரும். அதனால அடக்கி வாசிக்கணும். இது நாடாக அங்கீகரிக்கல, ஐநாவும் அங்கீகரிக்கல. 2012 வரைக்கும் சும்மா ஒரு அப்சர்வ் பண்ணுகிற ஒரு நாடாக அங்கீகரிச்சு வச்சிருந்தது. ஐநாவோடைய மெம்பர் கிடையாது, ஆனா அப்சர்வேஷன்ல வச்சிருந்தது. நான் மெம்பரா இருந்து நீங்க ஐநாவுக்கு வந்துக்கலாம். அப்படிதான் பாலஸ்தீனத்திற்கு அவங்க அங்கீகாரம் கொடுத்திருந்தது ஐநா. ஆனா அப்போதும் சீனாவும் ரஷ்யாவும் இந்தியாவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு கொடுத்தது. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, congress காலகட்டத்தில் நம் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவு கொடுக்கிற நாடாக இந்தியா இருந்தது. மோடி ஆட்சி காலத்தில் தான் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆதரவானதா மாறுச்சு. அதுக்கு காரணம் பெகாசஸ். ஞாபகம் இருக்குங்களா அந்த பேரு? பெகாசஸ் என்கிற ஸ்பை வேர் ஒன்றை வாங்கினாங்களே இந்தியாவில் இருக்கிற தலைவர்கள், எதிர்கட்சி தலைவர்கள், இங்க இருக்கிற பத்திரிகையாளர்கள், இங்க இருக்கிற ஆக்டிவிஸ்டுகள் அத்தனை பேரையும் ஒற்று பார்ப்பதற்கு, அதாவது ஸ்பை வேலை பார்க்கறதுக்கு, அவங்க பின்தொடர்வதற்கு, அவங்களை கண்காணிப்பதற்கான ஸ்பை வேற இஸ்ரேல்கிட்ட தான் வாங்குது இந்தியா. அப்போ இவ்வளவு அயோக்கியத்தனத்துக்கு பின்னாடி மோடியினுடைய உள்குத்து வேலைக்கு ஆதரவா நின்னதுனால இஸ்ரேலுக்கு ஆதரவா மோடி நிக்கிறார். இதுதான் இங்க இருக்கிற அரசியல். சோ இவங்க தனிநாடா இல்லை. இப்ப தனிநாடா இல்லாத அங்கீகாரம் பெறாத போனதுனால 2012க்கு பிறகு இன்னும் பெரிய பின்னடைவு ஏற்பட வேண்டுச்சு. அப்புறம் காசா அடிச்சதுல மொத்தமா படுத்துக்குச்சு. ஒரு கட்டத்துல 2 ஆண்டுகளுக்கு முன்பு கமாஸ் வந்து அவங்க மேல படையெடுக்கிறாங்க. நீ ஏன் நிலத்தை வச்சுக்கிட்டு என்னை அகதியாக்கி வச்சிருக்கியே அப்படின்ற கோபத்துல ஹமாஸ் அங்க வந்து குண்டு போடுறாங்க. அது மிகப்பெரிய போரா மாதிரி மிகப்பெரிய அழிவை இங்க பாலஸ்தீனத்துக்கு கொடுக்குது. பாலஸ்தீனத்துல உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை நான் பேசுறேன். கொத்து கொத்தாக குழந்தைகளும் பெண்களும் கொலை செய்யப்பட்டார்கள். வீடெல்லாம் தரைமட்டமாக்குனாங்க. அகதிகளாக தங்க வைக்கப்பட்டிருக்கிற மக்களின் மீது, அகதிகள் முகாம்களின் மீது குண்டுகள் போட்டாங்க. 48 மணி நேரத்தில் 14,000 குழந்தைகள் உணவின்றி இறந்து போயிருக்கின்றன. நெருக்கி லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. வெறும் 60,000 70,000ன்றாங்க. எனக்கு அதுல நம்பிக்கையே கிடையாது. லட்சக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்க வேண்டும். இந்த உண்மை செய்தி கூட வெளியே வரல. காசாவுக்கு உணவு கொடுக்க முடியல. பாலஸ்தீனத்துல காசாவுல மாட்டிக்கிட்ட மக்களுக்கு ஒரு குடி தண்ணீரோ, பெட்ரோலோ, ஒரு மருந்தோ, ஒரு மின் உற்பத்திக்கான அடிப்படை தேவையோ, உணவோ, அல்லது குழந்தைகளுக்கான உணவுகளோ, அவங்களுக்கான ஊட்டச்சத்து பொருள்களோ, பெண்களுக்கான நாப்கின்ஸோ எதுவுமே கொடுக்க முடியல. உலக நாடுகள் கொடுத்திருக்கிற எல்லா உதவி பொருள்களும் எல்லையில கொட்டி கிடக்கு. ஆனா காசாவில இருக்கிற குழந்தைங்க சோத்துக்கு வழி இல்லாம கொலை செய்யப்படுகிறார்கள். ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்றால் முதல்ல அந்த குழந்தைங்களையும் அந்த பெண்களையும் அழிச்சா போதும், ஒரு இனம் அழிஞ்சு போகும். பெண் உற்பத்தி கருவி, அடுத்த தலைமுறை குழந்தை, இந்த ரெண்டையும் அழிச்சிட்டோம்னா முடிச்சிடலாம் ஒரு நாட்டை. அதைத்தான் இன்றைக்கு இஸ்ரேல் செஞ்சிட்டு இருக்கு. பாலஸ்தீனத்தின் மீது கட்டவிழ்க்கப்பட்டிருக்கிற இனப்படுகொலையை செய்து கொண்டிருக்கிறது. இதை நான் மட்டும் சொல்லல, ஐநா சபை அறிவிச்சிருக்கு முந்தா நாள். இது திட்டமிட்ட இனப்படுகொலை என்று பதிவு செய்திருக்கிறது. நீங்க ஒரு இனத்தை அழிச்சிட்டு இருக்கீங்க. சாப்பாடு வாங்குறதுக்காக சாப்பாடு கொஞ்சமா கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடு வாங்க போற குழந்தைங்க, பெண்கள், இளைஞர்களை சுட்டு கொன்னாங்க. பாலஸ்தீனத்தின் மேரடோனா என்று அழைக்கப்பட்ட கால்பந்து வீரர் சாப்பாடு வாங்க போற இடத்துல சுட்டு பங்கொலையா கொலை செய்யப்பட்டார். குழந்தைகள் கொல்லப்பட்டாங்க. குழந்தைகள் வரிச்செலும்பா மாறி சோமாலியா குழந்தைகளை போல கண்ணுக்கு முன்னாடி செத்து குமிஞ்சாங்க. இந்த காட்சிகள் தான் உலகை உலுக்கியது. உணவு இல்லாம குழந்தைகள் உருகி போய் வெறும் தோலும் எலும்புமாக இருந்த காட்சி உலகை குலுக்கியது. உலக மக்கள் ஒருங்கிணைய ஆரம்பிச்சாங்க. எல்லா நாடுகளிலும் போராட்டங்கள் பற்றி எரிய ஆரம்பிச்சது. அப்புறம் தான் அமெரிக்காவுக்கு வந்து ஒரு பெரிய நெருக்கடி அது உருவாக்கியது. உலக நாடுகள் முழுவதும் போராட்டம் நடந்தது. இந்த போராட்டம் என்பது சென்டிமெண்டான போராட்டமா இருந்தது. அதுவும் உணவு கொடுக்காம இருந்ததுக்கு எதிராக பயங்கரமான போராட்டம். உலக நாடுகள் லட்சக்கணக்கில் திரண்டு போராட ஆரம்பிச்சாங்க. அந்த போராட்டத்துல அந்த செத்து போன குழந்தைகளை நினைவூட்டும் வகையில வெள்ளை துணியில சிவப்பு கலர் சாயத்தை பூசி அங்கங்க அங்கங்க செத்து போன குழந்தைங்களை நம்ம சுத்தி வைப்போம்ல துணியில, அது போல வச்சிருந்தாங்க. அதுல ஒரு ஒரு பூ வச்சுட்டு இதை காட்சிப்படுத்தி மக்கள் கிட்ட இந்த போரினுடைய கோரத்தை, இன அழிப்பினுடைய அவலத்தை காட்டினாங்க. இதை பார்த்த உடனே தான் பயங்கரமா உலக நாடுகள் கொந்தளிச்சு பார்த்து கதறி அழுதாங்க மக்கள். அவங்க என் சொந்தக்காரங்க, என் பக்கத்துக்காரங்க, அல்லது என் மதத்தை சேர்ந்தவங்க, என் நாட்டு அப்படிலாம் இல்ல, என் கூட இருக்கிற ஒரு சக மனுஷன், அவனுடைய பிஞ்சு குழந்தைங்க, எதுவுமே தெரியாது, சாதி தெரியாது, மதம் தெரியாது, உன் அதிகார வெறி தெரியாது, பணம் தெரியாது, எதுவுமே தெரியாது, அந்த குழந்தை படுகொலை செய்யப்பட்டது. இந்த விஷயம்தான் பற்றி எறிய ஆரம்பிச்சோன்னே உலக நாடுகள் மனசாட்சியை உழுக்க ஆரம்பிச்சு. இதன் அடிப்படையில் தான் ஐநா திரும்ப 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 போர் நிறுத்தத்தை உண்டாக்கி விட வேண்டும் என்று ஐநா தீர்மானங்களை கொண்டு வந்துட்டே இருக்கு. ஆனா அமெரிக்கா தன்னுடைய நேட்டோ அந்த உரிமை இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் முடிச்சு விடுற உரிமை, அதை பயன்படுத்தி இஸ்ரேலை பாதுகாத்து வந்தது. காரணம் இருக்கு. அவங்க ஆயுத வியாபாரி அமெரிக்கா, ஆயுதத்தை வாங்கி உலகம் அழிக்கிறவன் இஸ்ரேலு. ரெண்டு பேரும் கூட்டா இருக்கிறதுல ஒன்றும் பெரிய பிரமாதம் இருக்காதுல. 3 லட்சம் ட்ரில்லியன்ஸ் டாலர்ஸ் ஆயுதம் வாங்கியிருக்கு இஸ்ரேல். அப்புறம் எப்படி விட்டு கொடுப்பாரு? நம்ம கிட்ட நல்லா கடையில வாங்குறவனு தானே நம்ம சப்போர்ட்டா நிப்போம். அதைத்தான் அமெரிக்கா என்னது ட்ரம்ப் நிக்கிறாரு. ட்ரம்ப்புக்கு என்னன்னா இந்தியா பாகிஸ்தான போற நிறுத்திடுவேன்னுவாரு, அப்புறம் ரஷ்யா உக்ரைன் போற நிறுத்த நான் போயிருவேன்னுவாரு, எனக்கு 9 ஆஸ்கார் அவார்டு கொடுக்கலான்னு, எனக்கு 15 உலகத்தை பாதுகாக்க வந்த சௌக்கிதார் அவார்டு கொடுங்கன்னு கேட்பாரு. லோக்கல்ல ஆயுதம் வித்துக்கிட்டு ஒரு நாட்டின் மீது இன அழிப்பை தூண்டி விட்டு உட்கார்ந்திருப்பார். இதான் ட்ரம்ப் போன்றவர்களுடைய வேலை. இந்த சூழ்நிலையில தான் முக்கியமான அறிவிப்பை நேற்று மேற்கத்திய நாடுகள் உருவாக்கிட்டு என்ன, இங்கிலாந்து, பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா இந்த நாடுகள் பாலஸ்தீனம் சுதந்திர நாடு என்று அறிவித்திருக்கிறது. பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடு, அது ஒரு நாடு, இனி எவனும் கை வைக்க முடியாது. பாலஸ்தீனம் ஒரு தனி நாடு, அதற்கான அங்கீகாரத்தை நாம் கொடுக்க வேண்டும், அதற்கான அரசை வலிமைப்படுத்த நாம் உதவ வேண்டும் அப்படின்ற விஷயத்தை நேற்று அறிவித்திருக்கிறார்கள். அதன் பின்பாக ஒரு ஒரு நாடா சேர்ந்துட்டு இருக்கு. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிச்சாங்க இந்த 4 நாடும். அறிவிச்ச பிறகு பின்னாடி மேற்கத்திய நாடுகள் ஒன்றொன்றா இணைஞ்சிட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக, ஒரு மிகப்பெரிய முதல் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. நீ இந்த நாடு இல்லைன்னு சொல்லிட்டு தானே நெதன்யாகு நேத்து நேரம் அறிவிக்கிறாரு. பாலஸ்தீனம் என்கிற நாடே மேப்ல இருக்காதுன்னு அறிவிக்கிறாரு. எவ்வளவு கொழுப்புங்க. நான் ஒண்ட இடம் இல்லாம போய் நிக்கும் போது எனக்கு துணியும் உணவும் இருக்க இடமும் கொடுத்த ஒரு மக்களுங்க, அவங்க இருக்க மாட்டாங்க, அந்த நாடே இருக்காதுன்னு சொல்ற திமிர்த்தனத்தை யார் கொடுத்தது? நெதன்யாகு போன்ற சர்வாதிகாரிகளுக்கு பணமும் அதிகாரமும் கொடுத்திருக்கு. அப்ப அதை உடைக்க வேண்டிய பொறுப்பு நியாயமான மனிதர்களுக்கு இருக்கு. அதைத்தான் அந்த நாடுகள் செஞ்சிருக்கு. இப்போ பெரிய நம்பிக்கை பாலஸ்தீனத்துல பிறந்திருக்கு. பரவாயில்ல, உலக நாடுகள் ஒன்னொன்னா அங்கீகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அங்கீகரிச்சாங்கன்னா இந்த நாட்டுக்கென்று ஒரு சட்டம், இந்த நாட்டுக்கென்று ஒரு ராணுவம், இந்த நாட்டுக்கென்று ஒரு இப்ப இருக்கு. ஆனா அது இன்னும் பலப்படும். சர்வதேச சட்டங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா அவ்வளவு ஈஸியா எவனும் தொற்ற முடியாது. அப்ப இவ்வளவு பெரிய இன அழிப்பை அவ்வளவு சீக்கிரமா செஞ்சிட முடியாது. அந்த வேலையைத்தான் இப்போது இந்த அறிவிப்பின் மூலமாக பாலஸ்தீன மக்கள் கொஞ்சம் மூச்சு விட்டுருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தினுடைய உரிமையை காப்பது உலக நாடுகளின் கடமை என்ற அறிவிப்பே விட்டுருக்கிறாங்க. பாலஸ்தீனத்தினுடைய உரிமையை காப்பது உலக நாடுகளின் கடமை. நம்ம சக மனுஷன் அடிபட்டு சாகுறத வேடிக்கை பார்க்கறது இல்ல மனுஷனுடைய வாழ்க்கை. அதை அவங்க புரிய வைக்கிறாங்க. அமெரிக்காவிற்கு ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கிறது, அதையும் அறிக்கையில சொல்றாங்க. அமெரிக்காவிற்கு ஒரு அரசியல் ஆதாயம் இருக்கிறது, எனவே அரசியலாக அமெரிக்கா காய் நகர்த்துது, முதல்ல அதை நிறுத்துன்றாங்க. இப்ப அமெரிக்கா போன்ற நாடுகளோடு நட்புறவாக இருந்த நாடுகள் தான் வெளியே வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாங்க, தனி நாடாக வேண்டும் என்கிறாங்க, ஐநாவை வலியுறுத்துறாங்க. இன்னும் பல நாடுகள் இதுவரை பாலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லாத நாடுகள் இன்றைக்கு ஒருங்கிணைய ஆரம்பித்திருக்கிறார். உடனே டக்குன்னு ஓடி வருது இஸ்ரேல். ஐயோ, பாலஸ்தீனத்தை நீங்க அங்கீகரிப்பது என்பது பயங்கரவாதத்தை அங்கீகரிப்பது, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போகும், நீங்க பயங்கரவாதத்தை நீங்க அங்கீகரிக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கு இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு எதிராக. அதெல்லாம் அடிச்சு உட்கார வச்சாச்சு. இன்னும் பல நாடுகள் பேச்சுவார்த்தையில இருக்கிறாங்க, பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அறிவிக்க வேண்டும் என்கிற ஒரு இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க மக்கள். இந்தியாவும் பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அறிவிப்பதற்கு துணை நிற்கணும். இங்க RSS பாஜக இல்ல ஆட்சி, இது மக்களாட்சி. மக்களினுடைய உணர்வுகளை ஒன்றிய அரசு புரிஞ்சுக்கிட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான முடிவை எடுக்கணும். ஏன்னா இஸ்ரேல் எங்களை பாதுகாக்குது. நேற்று 2 ட்விட்டர் பார்த்தேன், கொலவெறியா இருந்துச்சு. இஸ்ரேல் எங்களை பாதுகாக்குது, எனவே எங்கள் நாடு இஸ்ரேலுக்கு. இஸ்ரேல் எங்க உன்னை பாதுகாச்சு? இஸ்ரேல் உன்கிட்ட வியாபாரம் பார்த்துச்சு. நான் ஒரு அண்ணன் கடைக்கு, ஒரு அண்ணாச்சி கடைக்கு போறேன்னா நான் காசு கொடுப்பேன், அவர் பொருள் கொடுப்பாரு. அப்படித்தான் இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்குமான தொடர்பு அப்படித்தான். ஆனா அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு இஸ்ரேல் எங்களை பாதுகாக்குன்னு சொல்ற அளவுக்கு மூளை மழுங்கி போன மாட்டு மூளை கும்பல்கிட்ட நம்ம பேச முடியாது. ஆனா அரசு நாங்க உருவாக்குனது, ஜனநாயகத்தினுடைய ஒரு கூறு தான் அரசு. எனவே மக்களுக்கான முடிவை அரசு எடுக்கணும். அப்ப இஸ்ரேலை விட்டுட்டு பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பாலஸ்தீனம் தனி குடியரசு தான், தனி நாடு தான் அப்படின்னு அங்கீகரிக்கிற பட்டியல இந்தியா சேரணும். அதுதான் நியாயமும் உண்மையும் கூட. இதன் மூலமாக சொந்த நாட்டில் அகதிகளாக இருக்கிற, உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிற, வாழ்க்கையோடு போராடி கொண்டு இருக்கிற, உணவற்று தன் குழந்தைகளை கண்ணு முன்னாடி பறி கொடுத்துட்டு இருக்கிற ஒரு பெரும் கூட்டம் குறைந்தபட்சம் மனிதர்களாக பாதுகாக்கப்படுவாங்க. இந்தியா நிக்கணும். அமெரிக்காவும் நெதன்யாவும் கதறாங்க. உலக நாடுகள் ஒருங்கிணைந்தால் சர்வாதிகாரத்தை, மனிதர்களை அழித்து அதில் சுகம் காண கூட இது போன்ற கேடுகட்ட மனிதர்களை ஒரு இடத்துல நிறுத்த முடியும்.